ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சாம்பார் வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் வச்சு அதை தொக்கு பண்ணுறது. ஸோ இது வந்து மல்டி பர்பஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டிஃபனு, லஞ்சு, சாப்பாட்டுக்கு, சைட் டிஷ்ஷாக கூட நம்ம தயிர் சாதத்துக்கு இது மாதிரி கூட தொட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தொக்கு தான் செய்ய போகிறேன். இன்னைக்கு வந்து குழம்பு எதுவும் வைக்க போகிறதில்ல. ஸோ இதுவே தான் குழம்பு நாங்கள் யூஸ் பண்ணி போகிறோம் ரைஸ்க்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். ஏன்னா நான் குவான்டிட்டி கம்மியாக எடுத்திருக்கேன், அதனால இதுவும் கம்மியாக எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு. அதாவது ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டீங்கன்னாக்கா 2 ஸ்பூன் கடுகு. இந்த மாதிரி மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. இது நம்ம இப்போ ரோஸ்டடாக வறுத்துடலாம். பாருங்க பொரியுது. இப்போ நான் சில்லி போட்டு போட போறதில்ல, நான் ரெட் சில்லி தான், வெறும் காஞ்ச மிளகா தான் போட்டு செய்ய போறேன் காரத்துக்கு. அதோடு சேர்த்து ஏற்கனவே காஞ்ச கருவேப்பிலை கொஞ்சம் ரோஸ்டடான அப்புறம் நல்லா பவுட்ரு வரும். ஸோ இப்போ எல்லாமே வறுத்துக்கலாம். இப்போ இது வறுத்து பவுட்ரு பண்ணிட்டு இல்லையா, ஸோ இந்த ஜார்லேயே இந்த பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கினேன். இதுவும் வெங்காயமும் கொஞ்சம் தண்ணி விடாம கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா தொக்கா பூண்டோடு சேர்த்து அரைச்சிட்டு பாருங்க, பாதி பாதியா அதை கொர கொரன்னு ரொம்ப சாப்ஸ் மாதிரி. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். காஞ்ச மிளகா 4, சீரகம் ஒரு பிஞ்சு, கடுகு போட்டிருக்கேன், பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது நம்ம வந்து இந்த வெங்காயம் போட்டு இந்த எண்ணெயில நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும், அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ஏன்னா இது நல்லா போட்டுட்டு நீங்க ஃபுல்லில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸ்லோவில் வச்சீங்கன்னா அது பாட்டுக்கு நல்லா எண்ணெயில பொரியும், அதான் வேகும். சரி, நல்லா வெந்து வரட்டும். பாருங்க, நல்லா கொஞ்சம் நல்லா செவந்து வந்துருச்சு. எண்ணெயிலே தான் வேகணும் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயம், அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டோம்னா ஸோ நல்லா இருக்கும். இது பாருங்க, இதுல வந்து நான் வந்து ரெட் சில்லி காஞ்ச மிளகாய் மட்டும்தான் எடுத்திருக்கேன் காரத்துக்கு. உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்க வந்து சில்லி பவுட்ரு இல்லை வெறும் சில்லி பவுட்ரு இல்லை வீட்டு மிளகாய் தூள், ஸோ அந்த மாதிரிலாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆப்ஷனல் தான். யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அது தகுந்த மாதிரி அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து காஞ்ச மிளகா தான் போட்டு இதுல வறுத்து அரைச்சி வச்சிருக்கேன் காரத்துக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா புளி சேர்த்துக்கலாம். புளி அளவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தக்காளி நம்ம ஆட் பண்ணோம் இல்லையா, ஸோ அதனால புளி கொஞ்சம் அதிகமாக வேணும். ஒரு 5 ஸ்பூன் 6 ஸ்பூன் வர அளவுக்கு நீங்க கரைச்சி அந்த தண்ணி எடுத்துக்கணும். இதுவும் நல்லா கொதிக்கணும்னு சொல்லிட்டு விடணும். பச்சை வாசனை போகணும். ஸோ போயிட்டு நல்லா வாசனையா வரணும் இல்லையா, ஸோ அதுக்காக நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். எப்பயுமே கொதிக்க விடணும்னாக்கா முதல்ல ஃபுல்லில் வச்சிருங்க. அப்புறம் நல்லா கொதிக்கிறப்ப ஸ்லோ பண்ணிடணும். தயவுசெய்து மூடக்கூடாது, மூடி தண்ணி விடக்கூடாது. இப்படியே தான் ஓப்பன்ல செய்யணும். இப்போ பாருங்க, ஃபுல்லில் வச்சிருக்கேன், நல்லா கொதிக்குது இல்லையா. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்லோவில் வச்சுட்டோம்னா அது பாட்டு கொதிக்கும். சால்ட் எடுத்துருக்க பாருங்க. கல்லுப்பு நீங்க போடுறது இருந்தாக்கா நீங்க அரைக்கிறப்பவே போட்டுடணும். அப்படி வேணானாக்கா இந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம சால்ட் தான் போடணும். ஏன்னா கல்லு போட சட்டுன்னு கரையாது. பாருங்க, நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு இல்லையா. ஸோ நல்லா பாயில் ஆயிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அடுத்தது நம்ம ஃபைனலா சேர்க்க வேண்டியது இந்த பவுட்ரு, நம்ம வெந்தயம் கடுகுலாம் அரைச்ச பவுட்ரு. அதுக்கப்புறம் ஃபைனல் டச் ஜாகரி. அவ்வளவுதான், ரெண்டுமே ஆட் பண்ணிட்டோம். இது நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா குக் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். சூப்பரா நல்லா வாசனை இருக்கு பாருங்க. ஏன்னா சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனா சின்ன வெங்காயம் வந்து நல்ல மருத்துவ குணம் கொண்டது, டேஸ்ட் நல்ல டேஸ்ட் எடுத்து கொடுக்காது. பாருங்க எவ்வளவு நல்லா தொக்கா பேஸ்டா வந்திருக்குன்னுட்டு. இது நம்ம மல்டி பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். டிஃபன், இட்லி, சப்பாத்தி, ரைஸுக்கு இனி நான் இது ரைஸுக்கு தான் பண்ணியிருக்கேன். எடுத்து வச்சிருவோம். மீதி டிஃபனுக்குன்னு எடுத்து வச்சிருவோம். இன்னும் நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இது பாருங்க, ஃபைனல் டச் முடிஞ்சிருச்சு. நல்ல எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்ல கிரேவியா வந்திருக்கு பாருங்க. இவ்வளவுதான் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னாக்கா சும்மா 5 நிமிஷத்துல செஞ்சிடலாம். ஈஸியா வந்துடும். அதை விட முக்கியமா பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இது. ஏன்னா சின்ன வெங்காயம்ன்றது. ஸோ நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இருங்க, வேற ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வேற பாத்திரம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் எல்லா குவான்டிட்டி கம்மியாக தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணுன்றவங்க நீங்கள் அதிகமாக எடுத்துக்கங்க, நிறைய எடுத்துக்கங்க. இது நான் திட்டமாக ஒரு 1/4 கிலோ மேலே இருக்கும் நான் சாம்பார் வெங்காயம் எடுத்தது. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வேற பாத்திரம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இது நம்ம வந்து மூடி போட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு நாள் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கெடவே கெடாது. ரொம்ப நல்லா இருக்கும். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இது மஸ்ட். ஸோ நீங்களும் இது செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க, சாப்பிட்டு பாருங்க. டேஸ்டா இருக்கும், செம்மையா இருக்கும். Okay friends, anyway thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் சின்ன வெங்காயம் தொக்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.